அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் captain Vino. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே பாடு எங்க வலையில வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு பாறை மீன் கிடைச்சது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் வந்து நாங்கள் இழுவலைக்கு பயன்படுத்தின வலைங்க. இந்த வலையை வந்து நாங்கள் பாறை பகுதியில் போட்டு இப்போ வலையை வந்து இழுத்துட்டு இருக்காங்க. அந்த எங்கள் வலையில் வந்து ஏற்கனவே மீன் வந்து ரொம்ப மிதந்து கிடந்தனால ஆட்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக ஸ்பீடாக அந்த வலையை இழுத்துட்டு இருக்காங்க. இவங்க போடக்கூடியது வந்து ஒரு அம்பாங்க. அதாவது ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து ஒவ்வொரு விதமான அம்பா ஸ்டைல் போட்டு இந்த தொழில் பண்ணுவோம். அந்த வலையை இழுக்கும் போது எல்லாரும் அந்த அம்பா போட்டால் தான் அந்த எல்லாருமே ஒரே டைம்ல வந்து ஒத்து, அதாவது ஒன்னா இழுப்பாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அன்பாவை போட்டு ஒரு உற்சாகத்தோட அந்த வலையை இழுத்துட்டு இருக்காங்க அவங்க. அந்த இடது பக்கமா தெரியுறாரு பாருங்க, ஒரு கிரீன் கலர் ஷர்ட் போட்டிருக்க ஒரு எவ்வளவு ரொம்ப ஸ்பீடா ஒரு ஆக்ரோஷமா இழுத்துட்டு இருக்காரு. இதுதாங்க எங்க வலையில கிடைக்கக்கூடிய மொத்த மீன். வாவ், சூப்பர்ல. எவ்வளவு மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுல கிடக்கக்கூடியது எல்லாமே வந்து இந்த பாறை மீன் தான் எங்களுக்கு கிடக்குங்க. பாருங்க, இந்த பாறை மீன் வந்து மிதந்து கிடக்கு. அதாவது பாறையிலே வந்து நிறைய வகை உண்டு. அதாவது ஒரு பத்து வகை கிட்ட உண்டு. அதுல இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்க பாறை வகை வந்து இது ஆழ்கடல்ல கிடைக்கக்கூடிய பாறை. இந்த பாறை வந்து மிதந்து தான் கிடக்கும். இப்போ அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மீனை எல்லாமே வந்து ஒரே நேரத்துல வந்து மொத்தமா தூக்க முடியாது. அதனால ரெண்டு பாகமா பிரிச்சு இப்போ அவங்க தூக்குறத இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ முதல் பாகத்தை வந்து பிரிச்சு அவங்க வந்து முதல் கப்பியில வச்சு தூக்கிட்டு இருக்கிறத இப்ப நீங்க பாருங்க. அந்த கப்பியில வந்து தூக்கும் போது ரொம்ப ஸ்பீடாலாம் எடுக்காதுங்க. ஏன்னா இது வந்து ஓவர் வெயிட்டா வர்றதுனால மெதுவா மெதுவா தான் நாங்க வந்து இப்படி வீஞ்சில தூக்குவோம். வந்துருச்சு. இப்ப அந்த தம்பி வந்து இடது பக்கமா பாருங்க, குனிஞ்சு அந்த சுருக்கு ரோப்பை தேடி அந்த சுருக்குல உள்ள கடப்பை கடத்தி இப்ப இழுக்கிறாரு. இழுத்துட்டாருங்க, தட்டி விட்டுட்டாரு. Wow, super.
அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஆட்களுக்கெல்லாம். ஏன்னா இந்த மீன் வந்து ஒரு லக்கு, எல்லாமே வந்து இந்த பாறை வகை கிடைக்கிறது எல்லாமே வந்து ஒரு லக்கில் தான் கிடைக்கும். இப்போ என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது தண்ணிக்குள்ள நிற்கிற மீனை வந்து தூக்கும்போது இந்த மீனுக்கு மேலே வந்துடக்கூடாதுங்கிறக்காக இந்த மீனை வந்து சைடாக ஒதுக்குறாங்க. இந்த பாறையில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மஞ்சப்பாறை ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த பாறை நல்ல டேஸ்டாக இருக்கும். அதோட இந்த மீன் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இப்போ எங்களுக்கு கிடைச்சக்கூடிய பாறையில வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்குங்க. அது என்ன மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாறையில வந்து அந்த கண்ணுல வந்து ஒரு ரவுண்ட் கலர் எல்லோ கலர் ஒன்று இருக்கும். அதனால இந்த பாறை வந்து ஆழ்கடல்ல தான் இந்த பாறை வந்து ஏறும். இது வந்து கரையெல்லாம் படாது. இந்த மாதிரி பாறை மீன்கள் வந்து நீங்க பிடிச்சவங்க, அதாவது நம்ம மீனவர்கள் வந்து boat ல விசைப்படகுல பிடிச்சிருப்பீங்க. ஆனால் அப்படி பிடிச்சவங்க வந்து மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ஊரு பேரை தெரியப்படுத்துங்க. இவர் தான் எங்க போட்டுடைய செகண்ட் கேப்டன். அதாவது எனக்கு செகண்ட் கேப்டனா வரக்கூடியவர். இவர் ரொம்ப திறமையானவர் தான். இவரும் ஒரு கேப்டனா போகக்கூடிய, ஃபர்ஸ்ட் கேப்டனா போகக்கூடிய திறமையெல்லாம் இருக்கு. இருந்தாலும் அவர் வந்து என் கூட வரணும் அப்படின்னு சொல்ற மாதிரி வந்துட்டு இருக்கிறாரு. இப்ப அடுத்த பாகத்துல உள்ள மீனை தூக்குறதுக்கு அங்க ரெடி ஆயிட்டாங்க. இப்ப இந்த மீன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டு சைடும் அப்படியே ஒதுக்கிட்டு போறாங்க பாருங்க. இந்த மீனை ஒதுக்கி அந்த மீனை உள்ள போட்ட பிறகுதான் ஐஸ் பண்ணணும். ஏன்னா இந்த மீன் ஐஸ் போட்ட பிறகு நம்ம தூக்குனோம்னா இந்த தண்ணிக்குள்ள உள்ள மீன் வந்து சுருக்குறப்பெல்லாம் அவுந்து போச்சுன்னா மொத்தமா போயிடும். இப்ப அடுத்த பாகத்துல உள்ளதை தூக்குறோம். இப்ப நாங்க நம்ம முதல்ல தூக்குனதை விட ரெண்டாவது பாகமா தூக்குறது வந்து கொஞ்சம் மீன் ஜாஸ்தியா இருக்கு. முதல்ல வந்து ஒரு கப்பி தான் வச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க ரெண்டு கப்பி வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், இதுல வரக்கூடிய மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டன் மீன் வருதுங்க. இந்த ரெண்டு டன் மீனுன்னு சொல்லும்போது எவ்வளவு வெயிட்டா வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்ப ரெண்டாவது முறையே, அதாவது ரெண்டாவது உள்ள மீனையும் தட்டி விட்டுறாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே பாறை வகை மீன் தான் கிடக்குங்க.
இதோட சம்மந்தம்
சம்மந்தாரனே.
அது சரிண்ணா, ஓகே. இவ்வளவு மீனும் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும். உங்க ஊர்ல இவ்வளவு மீன் எவ்வளவுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதாவது கேப்டன் வினோ சேனலை முத முதல்ல நீங்க பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எவ்வளோ சந்தோஷமா நாங்கள் அந்த மீன் கிடைச்சதை பகிர்ந்துக்கிட்டோங்கிறத நீங்களும் பார்த்துட்டீங்க. இன்னும் அந்த சந்தோஷம் தீரலை ஆட்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்ற சந்தோஷம் இந்த மீன் கிடைச்சதெல்லாம் வந்து பார்க்கும்போது. இந்த மீன் வந்து நாங்கள் எந்த டைம் போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வலை போட்டு ஆறே முக்கால் ஏழு மணிக்கு நாங்கள் வந்து வலையை எடுத்துட்டோங்க. இந்த டைமில் எங்களுக்கு கிடைச்சது தான் இந்த பாறை மீன் வந்து. இந்த டைம் கிடைச்ச மீன் வந்து இவ்வளோ மீனுமே ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கொஞ்சம் கூட போகும், ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறோம். ஆனால் இது கரையை போய் விற்கும் போது தான் தெரியும் இந்த பாறை எவ்வளோ விலை போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தம்பியை பாருங்க, அந்த மீனில் கிடந்து துள்ளுறத, முள்ளெல்லாம் குத்து. ஆனால் இந்த பாறையில் வந்து முள் இருக்காது, வேற மீன் ஏதாவது கிடந்து முள்ளு குத்துச்சுன்னா இவருக்கு நிலைமை என்ன ஆகும்?
என்ன பலே வீடியோ பார்த்தீங்களா? எவ்வளவு பாறை மீன் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துருக்கீங்க. நான் மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் போடுறதுக்கு தயாரா இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல், அதாவது captain Vino Indian fisherman சேனலை நீங்க முத முதல்ல பாக்குறவங்களா இருந்தா மறக்காம எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் captain Vino. நன்றி, வணக்கம்.